திருப்பூர் மாவட்டம் சேமலை கவுண்டம்பாளையத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் முதற்கட்டமாக உயிரிழந்தவர்களின் உறவினர்களிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரதீஸ்வரன் வழங்கிட கேட்கலாம். பிரதீஸ்வரன், இந்த விசாரணை பற்றிய கள விவரங்கள் என்ன, விரிவா விவரிங்க.
வணக்கம். பல்லடம் அருகே இருக்கக்கூடிய சேமலை கவுண்டம்பாளையத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தெய்வ சிகாமணி, அலமேலு அம்மாள் மற்றும் அவரது மகன் செந்தில்குமார் ஆகிய மூன்று பேர் கொடூரமான முறையில் நள்ளிரவில் வெட்டி கொலை செய்யப்பட்டு வீட்டில் இருந்த எட்டு சவரன் நகை கொள்ளடிக்கப்பட்டது. கடந்த மா கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடந்த கொடூரமான கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை கண்டுபிடிக்க பதினான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை நடைபெற்று வந்த நிலையில நூற்றி பதினைந்து நாட்களை கடந்தும் இதுவரை இந்த வழக்கில் விசாரணையில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாமல் எந்த ஒரு துப்பும் இல்லாமல் இந்த வழக்கில் நிலுவையில் உள்ளது. இதனிடையே கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று இந்த கொலை வழக்கை
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
C B C I D விசாரணைக்கு மாற்றி டிஜிபி உத்தரவு பிறப்பித்தார். இந்நிலையில் சிபிசிஐடி காவலர் காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீதேவி தலைமையிலான சிபிசிஐடி போலீசார் கொலை வழக்கு தொடர்பாக இதுவரை மேற்கொள்ளப்பட்டுள்ள விசாரணைகள் குறித்தும் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கேட்டறிந்தனர். மேலும் தனி பதினான்கு தனிப்படையில் பணியாற்றிய காவலர்களிடமும் ஆலோசனை மேற்கொண்டனர். மேலும் கொலை வழக்கு தொடர்பாக ஆவணங்கள் சிபிசிஐடி போலீசாரிடம் தற்பொழுது ஒப்படைக்க ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் சம்பவம் நடந்த இடம், அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் ஆகியவற்றை மீண்டும் சிபிசிஐடி போலீசார் விசா ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். மேலும் இன்று முதல் சிபிசிஐடி போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ள நிலையில் தற்போது முதற்கட்டமாக உயிரிழந்த தெய்வ சிகாமணி, அலமேலு அம்மாள் மற்றும் அவரது மகன் செந்தில்குமார், அவருடைய உறவினர்கள் மற்றும் செந்தில்குமாருடைய மனைவி கவிதா ஆகியோரிடம் சிபிசிஐடி போலீசார் வந்து தற்போது சம்பவம் நடந்த இடத்தில் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
கள விவரங்களை விரிவாக விவரித்தமைக்கு நன்றி பிரதீஸ்வரன்.